கிருபை என்றென்றைக்கும் ஸ்திரப்பட்டிருக்கும். கர்த்தாவே, உமது உண்மையை வானங்களிலே ஸ்தாபிப்பீர் என்றேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என்னண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள் என்பதே. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் என்பதே. எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேலர்களின் வேதனையின் கூக்குரலை கேட்டு அவர்களை விடுவிக்கும்படிக்கு கர்த்தர் மோசேயை தலைவனாக தெரிந்து கொண்டார். எகிப்தின் பார்வோனுக்கு முன்பதாக மோசேயை நிறுத்தி ஜனங்களை விடுதலையாக்கும்படிக்கு கேட்க சொல்லி 10 விதமான வாதைகளின் பாதிப்புகளினால் எகிப்தின் பார்வோன் இஸ்ரவேலர்களை புறப்பட்டு போகும்படிக்கு சொன்னான். விடுதலையான இஸ்ரவேலர்கள் பிரயாணமாக சீனாய் மலையின் அடிவாரத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். கர்த்தர் மோசேயிடம், எகிப்தின் அடக்குமுறை அடிமைத்தனத்திலிருந்து நான் உங்களை எப்படியாக விடுவித்தேன் என்பதை இஸ்ரவேலர்கள் நினைவு கூறும்படிக்கு சொன்னார். அப்பொழுது கர்த்தர், நான் எகிப்தியருக்கு செய்ததையும் நான் உங்களை கழுகுகளுடைய செட்டைகளின் மேல் சுமந்து உங்களை என்னண்டையிலே சேர்த்து கொண்டதையும் நீங்கள் கண்டிருக்கிறீர்கள் என்றார். பிரியமானவர்களே, எல்லா விதமான கடினமான சூழ்நிலைகளில் நாம் இருந்தாலும் கர்த்தர் நமக்கு விடுதலையை கொடுக்க சித்தமுள்ளவராயிருக்கிறார். எப்படியாக கழுகு தன் குஞ்சுகளை காப்பாற்றி பாதுகாத்து செட்டைகளின் மேல் சுமந்து செல்லுகிறதோ, அதே போல கர்த்தர் நம்மையும் காப்பாற்றி ரட்சிப்பாராக. ஆகையால் கர்த்தருடைய செட்டைகளுக்குள் பாதுகாப்பாக இருந்து தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, கிருபையில் ஐஸ்வர்யமுள்ளவரே, உம்முடைய நடத்துதலுக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.